வந்தோம் உட்காந்து. ஆனா இங்க உட்கார்ந்துருக்கோம் பாருங்க, இங்க வருதா, அங்க போறதா, திருப்பி இங்க வருதா, மனசு ஒண்ணு சொல்லுது. ஆனா வீட்டுக்கு திருப்பி போகணுமேங்கிற பயம் இருக்கு. இது மாதிரி பண சுமையும் நிறைய இருக்கு.
தக்காளி வீட்டுக்கு தானே போகணும்.
போகணும்,
இதுவே ஒரு சுமைன்னு சொல்றீங்க.
பெரிய சுமை.
ரொம்ப நல்லது.
வந்தோம் உட்காந்து. அவர் இங்க இருந்து 5 பவுன் எடுத்து போகணும்.
எங்கெங்கே லஞ்சம் கொடுக்குறீங்க? இல்ல, அந்த கட்டின மனைவிக்கு வந்து ஒரு 5 பவுன் எடுத்து போறதுல என்னங்க உங்களுக்கு வந்து இது என்ன அவங்களுக்கா கொடுக்குறீங்க? நீங்க வந்து சேமிச்சு தானே
அவர்கிட்ட இருந்தா 50 ரூபா போல
சேமிச்சு தானே.
எங்க தாத்தா அந்த பவுனை எப்பவுமே ஏத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப ஒரே ஒரு பிள்ளைய பெற்றுட்டு அதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு யார் போகணும்? கணவன் தான் போக வேண்டியிருக்கு. உடம்பு சரியில்லைன்னா, ஏங்க உடம்பு சரியில்லை முடிஞ்சுச்சு வாங்க போங்க, அவன் கணவன் தான் தூங்காம கிடக்குறான். வீட்டுல ஏதாவது ஒரு கேஸ் தீர்ந்து போச்சு, அதை மாத்தினாலும் யாரை கூப்பிடுறீங்க? எங்க தாத்தா வந்து கேஸ் மாத்தினாரா எப்படியாவது? நான் தான் மாத்திக்க முடியும்.
ஏங்க எங்க வீட்டுல நான் தான் மாட்டுறேன்.
எங்க வீட்ல எல்லாம் நாங்க தான்.
அதாவது எங்கேயாவது ஒண்ணு அந்த மாதிரி நடக்கலாம். பொதுவா இதான் நடக்குது. எங்க தாத்தாவுக்கு இந்த மாதிரி சுமைகள்லாம் இருந்தா எங்க தாத்தாவுக்கு
இல்ல நீங்க மாத்துறீங்க, நீங்க மாத்துறீங்க. உங்களுக்கு சொல்லி கொடுத்தது கணவர் தான்.
இல்ல கடைக்காரரு.
அத்தனை பேரை சமாளிக்க முடியுது இல்ல அவரால்.
அதுதான் அந்த
இன்னைக்கு அது நடக்குதா? நடக்க வாய்ப்பு இல்லை. அதனால கணவர்களுக்கு தான் சுமை அதிகம் இந்த விதத்துல.
ஒரு புதுமையான சுமைகள்.
4 கிலோ முறுக்கு, அதிரசம் எல்லாம் செஞ்சு அவர்கிட்ட பேசி சமாளிச்சு 4 கிலோ வந்திருக்கு அவருக்கு உணவு பண்ணி.
அவர் இங்க இருந்து 5 பவுன் எடுத்து போகணும்.
எங்கெங்கே லஞ்சம் கொடுக்குறீங்க? இல்ல, அந்த கட்டின மனைவிக்கு வந்து ஒரு 5 பவுன் எடுத்து போறதுல என்னங்க உங்களுக்கு வந்து இது என்ன அவங்களுக்கா கொடுக்குறீங்க? நீங்க வந்து சேமிச்சு தானே.
அவர்கிட்ட இருந்தா 50 ரூபா போல
சேமிச்சு தானே.
தெரியுமா ஐயா, இத்தனை நாள் வரைக்கும் நான் பார்த்துருந்தேன், கிடைச்சா சாமி, இதுக்கப்புறம் நீ பார்த்துக்க. 20 வருஷமா நான் படாத பாடுபட்டு எப்படியோ தேர்ச்சி விட்டேன், இதுக்கப்புறம் ஓன் பாடுறான், அதுக்கு தான் அவர் அழுகுறாரு. வேற ஒண்ணும் அதுக்கு வேற எந்த காரணமும் கிடையாது சரிங்களா? இது நீங்க சொல்றதெல்லாம் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதைங்க. இப்போ உள்ள கதை இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா என் வாட்ஸ்அப்ல எனக்கு வந்து 10 நண்பர்கள் இருக்காங்க, என் மனைவி 100 நண்பர்கள் இருக்காங்க. அவங்க 8வது 8வதுல இருந்து இன்னும் வாட்ஸ்அப்ல இருக்கிறாங்க. என்னால வந்து காலேஜ்ல படிச்சவங்க கூட என்னால இது பண்ண முடியல. இந்த கதையெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் மாறி போச்சு.
சரி, அவங்க நம்பர் ரொம்ப நேரம் விட மாட்டாங்களே.
வாய்ப்பு கிடைக்குமா?
அவங்க நம்பருக்கு ரொம்ப நேரம் விட மாட்டாங்க.
பேசலாமா? பேசலாமா?